நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். போலி தமிழ் தேசியவாதிகள், தமிழ் தேசியவாதிகள் அப்படின்னு தமிழ் தேசியம் அப்படின்ற கருத்தை ரெண்டாக உடைக்கிறாங்க. அது என்னப்பா போலி தமிழ் தேசியவாதிகள், தமிழ் தேசியவாதிகள், இந்த வாதத்தை எடுத்து வைக்கிறது யாரு, இந்த விவாதம் ஏன் தொடங்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, திமுக அதிமுக அல்லாத அதே சமயத்தில் bjp எதிர்ப்பு, காங்கிரஸ் எதிர்ப்பு, தமிழ் தேசிய ஆதரவு, இந்த நிலைப்பாட்டோட ஒரு அமைப்பு உருவாக்கப்படும். தாங்கள் தான் இந்த தமிழ் தேசிய சித்தாந்தத்துக்கு ஒரு ஐடியாலஜி அப்படின்றது போல ஒரு கூட்டம் பேசிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு புரியல யாருன்ட்டு? அவங்க தாங்க அந்த may பதினேழு ஆடு பதினேழு இயக்கம், thirumurugangandhi, டேனியல் காந்தி அப்படின்னு கூட bjp-காரங்க செல்லம் அழைப்பாங்க. இப்போ பேர் மாத்துறது தப்பா அப்படின்னு கேட்கக்கூடாது, தப்பு இல்லை. அந்த நபர் வந்து தமிழ் தேசியத்துக்கு சில முகங்களை அவரே ஒரு கற்பனை விவாதத்தை உள் வச்சு அவங்க டீம் எல்லாம் சேர்ந்து ஒரு சாயம் பூசுறாங்க. போலி தமிழ் தேசியம், தமிழ் தேசியம். அப்போ இவங்க சொல்கிற போலி தமிழ் தேசியம் அப்படின்றதுக்குள்ள யார் வர்றா அப்படின்றத சொல்லும்போது தான் தமிழ் தேசியம்னா என்ன அப்படின்னு இவங்களுக்கு இருக்கக்கூடிய புரிதலை பற்றி நாம் புரிஞ்சுக்க முடியுது. போலி தமிழ் தேசியம்னு இவங்க யாரை சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சி. இந்த கட்சியை thirumurugangandhi போல திமுகவிற்கு எச்ச வேலை பார்க்கக்கூடிய எச்ச பயிர்களெல்லாம் சேர்ந்து என்ன சொல்கிறாங்க, போலி தமிழ் தேசியம்னு சொல்கிறாங்க. ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரஜினிகாந்தை போய் சந்தித்து விட்டார் சீமான், விஜயை என் தம்பின்னு சொல்லிட்டாரு, இவருடைய செயல்பாடுகள்லாம் திமுக எதிர்ப்பாகவே இருக்குது, திராவிடம் அப்படின்னு சொன்னோடனே கோவப்படுறாரு, பெரியாரை எதிர்க்கிறாரு, அதனால் இவர் போலி தமிழ் தேசியவாதி.
திமுகவிற்கு மாற்றாக, அதிமுகவிற்கு மாற்றாக ஒரு தேர்தல் கூட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று பல முறை பேசினோம். இல்லை என்று சீமானை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அந்த யோகி இன்றைக்கு ரஜினிகாந்த் போய் நிக்கிறீங்களே, வெக்கமா இல்ல? இந்த வார்த்தை எத்தனை தடவை கேட்கிறது? இந்த வெக்கமா இல்லைங்கிற ஒரு வார்த்தையை சீமானுக்காக எழுதி வைக்க வேண்டியது. காஷ்மீருக்கு ஆதரவு, கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சா போய் கை கோர்க்கிறது, ரஜினிகாந்த் போய் கை பிடிச்சிட்டு இருக்கிறது, இப்ப சீமான் வந்து சீமான் வந்து Vijay வந்தாரு எனக்கு தம்பி ஆவார்ன்றது, அவர் திராவிடன் சொன்னோன்னு எனக்கு எதிரின்னு சொல்லிடுறது, திராவிடன் என்று சொல்லிட்டாங்கன்னா அவ்வளவு கோபத்துல பத்திரிகையாளர் சந்திப்புல கோபமா வெடிப்பது. திராவிடன் என்று சொன்னால் கோபமா வெடிக்கக்கூடிய சீமான், சங்கி என்று சொன்னால் சிரித்து புன்னகையோடு அதுக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கின்றார். உங்கள் மூஞ்சியை நீங்களே காமிச்சதற்கு நான் நன்றி தெரிவிக்கின்றேன். இத்தனை ஆண்டுகளில் அயோக்கியத்தனமா இல்ல? அயோக்கியத்தனமா இல்ல? இந்துத்துவ அமைப்பு தமிழை ஏற்கவில்லை, தமிழ் நாட்டை ஏற்கவில்லை, தமிழர்களை ஏற்கவில்லை, விடுதலை புலிகளை ஏற்கவில்லை, பிரபாகரனை காப்பாற்ற முன்வரவில்லை, ஈழத்திற்காக எதுவும் செய்யவில்லை, சிங்களத்தோடு கைகோர்த்து இருக்கக்கூடிய சங்கிகளை அதற்கு எனது நண்பன் என்று சொல்லக்கூடிய ஒருவரை வீழ்த்துவதுதான் தமிழ் தேசியத்தினுடைய முதல் படியாக இருக்க வேண்டும். பச்சை துரோகி, பச்சை துரோகி சீமான், உனக்கு எதிராக எங்கள் படை நிற்கும் சொல்றோம்.
நாங்க திமுக எதிர்த்து நிக்கிறோம். நாங்க போய் இங்க திமுக ஜெயிச்ச உடனே ஐயா Stalin சொல்லி மாலை போட்டு போய் நிக்கல கைகட்டி, ஜெயலலிதா அம்மையார் போய் கைகட்டி நாங்க நிக்கல. இந்த அரசியல் நாங்க இல்ல. யாரா இருந்தாலும் துணிஞ்சு நிப்போம் நாங்க. இந்த கூட்டம் நடத்துற கூட அனுமதி நேற்றுக்கு வரைக்கும் நின்னோம். உங்க கட்சி மாதிரி நீங்க பேசுறதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்கக்கூடிய இடத்துல எங்களுக்கு கிடையாது. ஆனால் போராடி பெற்றோம், போராடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் நிற்போம், நாங்கள் வெல்வோம். எச்சரிக்கை விடுகின்றேன் சீமான், இந்த பதினைந்து ஆண்டுல இந்த இளைஞனை எல்லாம் சிதைத்து சீரழித்து அவனது பொருளாதாரத்தை சுரண்டி, அவனது உணர்வை சுரண்டி, அவனது அரசியலை சுரண்டி, மடை மாற்றி உம்மை மேடை ஏற்றி அரசியலுக்கு அழைத்து வந்த பெரியாரிஸ்டுகளை எல்லாம் கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்தி, பெரியாரை இழிவுபடுத்தி இத்தனையும் செய்துவிட்டு சீரழிவு அரசியலை செய்துவிட்டு ரஜினியோடு கைகோர்த்து நிற்கக்கூடிய சீமான் அரசியலை ஒழித்து கட்டுகின்ற வேலையை செய்வோம். ஏனென்றால் திமுகவிற்கு எதிரான சரியான மாற்று அரசியலை செய்யணும்னா இந்த மாதிரி புல்லுருவிகளை புடுங்கி வெளியே வீசினா மட்டும்தான் செய்ய முடியும்.
ரஜினிகாந்தை பார்த்தது தப்பு, ரஜினிகாந்தை பார்த்தா பேசினா அரசியல் ரீதியாக நட்பு ரீதியாக பேசினா மரியாதை நிமித்தமாக பேசினா அது தப்பு இப்படின்னு எங்கேயாவது தமிழ் தேசியம் அப்படின்ற வரையறைக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துல எங்கேயாவது எழுதப்பட்டிருக்கா? ஒரு சினிமா பிரபலத்தை பார்த்தா தப்பு எழுதப்பட்டிருக்கா? இல்லை. அப்புறம் ஏன் இந்த thirumurugangandhi மாதிரி ஆட்கள் கதறாங்க? உங்களுக்கு புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். Vijay அவர்களை என் தம்பின்னு சொல்லிட்டாரு சீமான், ஆகவே ஆகவே இவர் போலி தமிழ் தேசியவாதி அப்படின்னு thirumurugangandhi மாதிரி எச்சைகள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த எச்சைகள் இப்படி பேசிட்டு இருக்காங்கன்னா தமிழ் தேசியம் அப்படின்ற வரையறை எழுதும் பொழுது அதில் எங்காவது நடிகர் Vijay, தளபதி Vijay, தலைவர் Vijay அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அவரை பார்த்தல், பேசுதல், தம்பி என்று சொல்லுதல் இதெல்லாம் தமிழ் தேசியத்திற்கு எதிரானது அப்படின்னு எங்கேயாவது கட்டளை எழுதப்பட்டிருக்கிறதா? இல்லை. அப்படின்னா மறுபடியும் இந்த thirumurugangandhi ஏன் குலைக்கிறான்? புரிஞ்சிருக்குமா? அடுத்தாக்குல பெரியாரை எதிர்க்கிறார், பெரியாரை எதிர்க்கிறார். நாம் தமிழர் கட்சி மிக தெளிவாக சொல்கிறது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அடக்குமுறை ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக பல நபர்கள் குரல் கொடுத்தனர், பல்வேறு தலைவர்கள் போராடினர். பல்வேறு தலைவர்கள் போராடிய பொழுது வரலாற்றில் சில பேருடைய பெயர் தான் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி எழுதப்பட்டவர்களில் ஒருவர் தான் பெரியார். பெரியார் என்ற ஈரோடு ராமசாமி நாயக்கர். அவர் மட்டுமே போராடவில்லை, அவரும் போராடினார். இந்திய நாட்டினுடைய சுதந்திர விடுதலைக்காக பல்வேறு தரப்பட்ட நபர்கள் போராடினாலும் நாம் நினைவு வச்சுக்கிறது யாரை வச்சுக்கிறோம்? ரூபா நோட்டில் சிரிக்கிற காந்தியை தான் நினைவு வச்சுக்கிறோம். தமிழகத்தில் யாரும் போராடலையா? கொடிகாத்த குமரன் போராடலையா?
நம்ம அவரை நினைவு வைக்கல இல்லையா? அப்போ நிறைய நிறைய சுதந்திர போராட்ட தியாகிகள் இருந்தாலும் வெகு சிலரை மட்டுமே இந்த நாடு நினைவு வைத்துக் கொள்கிறது. காரணம் என்னன்னா, அவங்க இருந்த காலத்தில் தங்களை பற்றி எழுதிக்கிறாங்க, பயோகிராஃபி எழுத தெரியுது, அவர்களை பற்றி புகழ்ந்து சில பேர் எழுதிக்கிறாங்க, புத்தகம் எழுதிக்கிறாங்க. அவங்க பேசிய பேச்சுக்கள் எழுத்துக்கள் எல்லாம் எழுத்துப்பூர்வமாக ஆதாரப்பூர்வமாக இருக்கிறதாலே, பத்திரிகைகள் அவர்களை பற்றி எழுதுனதுனாலே அவர்கள் மட்டுமே ஐடியாலஜி போல காட்டப்படுகிறது. அதே சூழ்நிலை தான் இந்த ஈரோடு ராமசாமி என்ற ஈவே ராமசாமிக்கும். அவர் வாழ்ந்த காலத்தில் அவரை பற்றி புகழ்ந்து எழுதுறாங்க, பத்திரிகைகள் அவரை பற்றி எழுது, தனக்குத்தானே புத்தகம் எழுதிக்கிறாரு, அவருடைய ஆதரவாளர்கள் அவரை பற்றி பாராட்டி புத்தகம் எழுதுறாங்க. இந்த விஷயங்களால் தொடர்ந்து அவர் தலைவர்களாக இன்னை வரைக்கும் அந்த புத்தகத்தை படிச்சுட்டு சொல்கிறாங்க. மற்றபடி அவர் மட்டுமே இந்த நாட்டினுடைய பிரச்சனைகளுக்காக போராடினார், குரல் கொடுத்தாருங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது. அவரும் போராடினார், அவ்வளவுதான் விஷயம். நாம் தமிழர் கட்சி சொல்றது. உடனே இந்த கூட்டணி சொல்லுது, அது எப்படிங்க நீங்க பெரியார் மட்டும் இல்லை என்றால் அப்படின்னு தாங்க நீங்க பேசணும், அப்படி பேசவில்லை என்றால் நீங்கள் போலி தமிழ் தேசியவாதி அப்படின்னு சொல்லுது. சரி, பெரியார் மட்டும்தான் அப்படின்னு பேசினா அவர் தான் உண்மையான தமிழ் தேசியவாதின்னு சொல்லுது. பெரியார் மட்டும்தான் அப்படின்னு பேசும்பொழுது பெரியாரே சொல்றாரு, தமிழ் தமிழ் ஏன் பேசிட்டு இருக்கீங்க, அதில் ஒன்றும் இல்லை, அதை விட்டு தொலைங்கிறாரு. அவரே அப்படி விட்டு தொலைங்கன்னு சொல்ற போது அவரை பற்றி பாராட்டி பேசினா தான் தமிழ் தேசியவாதினா, இந்த திருமுருகன் மாதிரி எச்சை புரோக்கிகளுக்கு அந்த புரோக்கர்களுக்கு என்ன சொல்றது? அவங்களுக்கு ஒன்றும் புரிதல் இல்லையா? இல்லை சீமானனை பின்பற்ற நமக்கு புரிதல் இல்லையா? ஏன் இந்த வார்த்தைகள் எச்சை பொறுக்கிங்கிற வார்த்தையில சொல்றோம்னா, இவர்கள் மேடைகளில் பேசும் பொழுது, பொது மேடைகளில் பேசும் பொழுது சீமானனை நாட்டினுடைய ஒரு கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறவரை, முதல்வர் நாற்காலிக்கு போட்டியிடுறவரை எவ்வளவு தரக்குறைவான வார்த்தைகள் பயன்படுத்தி பேச முடியுமோ அவ்வளவு தரக்குறைவான வார்த்தைகள் பயன்படுத்தி மேடைகளில் பேசுகிறாங்க, பொது ஊடகங்களில் பேசுகிறாங்க, கேலி கிண்டல் நட்சத்திர அந்த விஷயங்களை எழுதுறாங்க. அப்படின்னா இவங்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அடுத்தாக்குல பெரியாரை பேசிட்டாங்க அப்படிங்கிறா. அதுக்கடுத்து வந்து திமுக எதிர்ப்பு அப்படின்ற இடத்துக்கு வருவோம். திமுக எதிர்ப்பு திராவிடம் அப்படின்னு சொல்லும்போது கோபம் வருது அப்படின்னு சொல்றாங்க. அதே இடத்துல thirumurugangandhi பதிவு பண்றாப்புல, இல்லை இல்லை நான் வந்து நாங்கள் வந்து திமுகனுடைய அந்த அடக்குமுறையை எதிர்க்கிறோம், ஆனால் திமுக நாட்டுக்கு தேவை அப்படிங்கிறார். அப்போ இவங்களோட நோக்கம் எனக்கு புரியவே மாட்டேங்குது. திமுக வேணுமா வேண்டாமா? ஏன் வேணும் ஏன் வேண்டாம்? ஒன்று இப்படி நில்லு, அது அப்படி நில்லு, நடுவில் நிற்கிற thirumurugangandhi லாரியில் அடிபட்டு அந்த அண்ணன் சொன்னது போல Vijay சண்டை சொன்னார்ல, அதே மாதிரி ஏதாவது நடுவில் நிற்கிறேன். கேட்டால் வந்து இப்படின்றா அப்படின்றா. உனக்கு திமுக வேணுமா வேண்டாமா? திமுகவை தேர்தல் நேரத்தில் நீ ஏன் ஆதரிக்கிற? திமுக செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுவோம், ஆனால் நாங்கள் திமுக ஆதரிப்போம். இது என்ன மாதிரியான மனப்போக்கு?
அதுக்கு நீ திமுகன்னு சொல்லிட்டு போயிரு ஸ்ட்ரெயிட்டா. அப்புறம் ஏன் தனி இயக்கம் வச்சிருக்கிற, அதை கொண்டு க சேர்த்துற அது கூட போய். இந்த May பதினேழு thirumurugangandhi இதுக்கு ஒரு கூட்டம் ஃபாலோ பண்ணுது. படித்தவன் பெரிய விஞ்ஞானி நினச்சிட்டு ஃபாலோ பண்ணுது. அப்படி என்னத்தை இவன் புரிய மாற்றத்தை பிடுங்கி தள்ளிட்டான் இந்த ஆள்? ஏன் இந்த ஒருமையில் பேசுறேன்னு பார்த்தீங்கன்னா, சீமானே இதை விட கடுமையான வார்த்தைகளை இவங்க கூட்டம் பேசுது. பதினஞ்சு ஆண்டுகள் கட்சி தொடங்கி ஆயிடுச்சு, ஏன் இவங்க இதெல்லாம் பற்றி பேசலை அப்படிங்காங்க. நாம் தமிழர் கட்சி என்ன பேசணும்னு இவங்க எங்களுக்கு டைரக்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கரெக்டா? ஒரு கட்சி நடக்குது, அந்த கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்ன சொல்கிறாரு, கட்சியினுடைய கட்டமைப்பு நிர்வாகிகள் என்ன பேசுகிறாங்க, அந்த கட்சி எந்த டைரக்ஷனில் போகணுங்கிறதுக்கு அந்த கட்சி தான் முடிவு பண்ண முடியும். எங்கள் பஸ் எங்கிட்டு போகுதுன்னு நாங்கள் தான்டா முடிவு பண்ண முடியும். நீங்கள் என்ன முடிவு பண்ணி எங்கள் பஸ்ஸை ஓட்டுறீங்க? திமுகவுக்கு முட்டு கொடுக்குற பல அல்லக்கைகள் என்ன பண்ணுதுன்னா, இவங்க சௌகரியத்துக்கு இவங்க நினைக்கிறத நம்மளை பேச வைக்கிறது. பெரியாரை வாழ்த்தி பேசும்பா, ரஜினிகாந்தை போய் பார்க்காதங்கிறது, Vijay என் தம்பின்னு சொல்லாதுங்கிறது, இந்த திரைப்படத்துக்கு என் கருத்து சொல்லுங்கிறது, இந்த விஷயத்துக்கு எனக்கு கருத்து சொல்லுங்கிறது, அதெல்லாம் நாங்கள் சொல்லிக்கிறோம்டா. அதில் எங்கள் கட்சி பிரச்சனை, அதில் உனக்கு என்ன வெறுத்து வெடியுது? இந்த விஷயத்தை நாம் தமிழர் கட்சி போலி தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு இருக்கிறவங்களை பார்த்து கேட்குது. போலி தமிழ் தேசியம் இவங்க ஒரு உத்தரவு உத்துறாங்க யாருக்கு அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு. இவங்க சொல்கிற உண்மையான தமிழ் தேசியம் எதுன்னா, இந்த thirumurugangandhi மாதிரி நாட்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கூடிய ஆதரவாளர்கள், இவங்கெல்லாம் சொல்லக்கூடிய உண்மையான தமிழ் தேசியம் எது தெரியுமில்ல? இவங்க சொல்லக்கூடிய உண்மையான தமிழ் தேசியம் எது தெரியுமில்ல? திமுகவை ஆதரிப்பது, நிபந்தனையின்றி ஆதரிப்பது. தாத்தா, மகன், பேரன், பேரனின் மகன் தொடர்ந்து நாட்டை ஆள்றதுக்கு முட்டு கொடுக்கிறது, மண்டையை வச்சு அண்டை வச்சு முட்டு கொடுக்கறது, இதுதான் இவங்க சொல்ற தமிழ் தேசியம். நான் என்ன சொல்றேன், என் நாடு விடுதலை அடைஞ்சாச்சு, எங்க இந்தியா விடுதலை அடைஞ்சிருச்சு, நாங்கள் மன்னராட்சிக்குள்ள வரல, மக்களாட்சியில் நிற்கிறோம். எங்களை யார் ஆளணும், யார் ஆளக்கூடாது, எந்த கொள்கை வச்சிருக்கிற ஆளணும், எந்த மாதிரியான ஒரு அலை ஒரு அரசியல் தலைவர் வரணுங்கிறத நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம். ஐயா, பரம்பரை பரம்பரையாக உங்கள்ட்ட அடிமையாக இருக்கிறதுக்குன்னு இந்த இந்தியா சுதந்திரம் அடையலையா? சரி, திமுகவுக்கே இவங்க தொடர்ந்து முட்டு கொடுக்குறதா வச்சுக்குவோம், அதுதான் உண்மையான தமிழ் தேசியம் இவங்க சொல்றது போல இருக்கிறதா இருக்கட்டும். ஏன் திமுகவில் இந்த குடும்பத்தை தவிர வேற எவனுமே கட்சிக்கு உழைக்கலையா? இந்த கட்சிக்கு எவனும் போஸ்டர் ஒட்டலையா? கொடி பிடிக்கலையா? இவங்க சொல்ற திமுக அந்த குடும்பத்தை தவிர வேற ஒருத்தரை கொண்டு துணை முதல்வர் ஆக்கி விடுறது, முதல்வர் ஆக்கி விடுறது, ஒரு முக்கிய இலாக்காவை கொடுக்கறது, அமைச்சர் பதவி கொடுக்கறது, இதையெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஆனால் என்ன சொல்லுவாங்க, நாம் தமிழர் கட்சி பேசுறது போலி தமிழ் தேசியம், திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதா உண்மையான தமிழ் தேசியம் அப்படின்னு ஒரு கூட்டம் பேசிக்கிட்டு தருது. சரி, நீங்கள் இதை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் எதை உண்மையிலே தமிழ் தேசியம் நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். நான் என்ன நினைக்கிறேன்னா, திமுக அதிமுக அப்படின்ற கட்சி அப்படின்ற விஷயத்தை தாண்டி தமிழ்நாட்டை தமிழரே ஆள வேண்டும். அவருக்கு ஆட்சி அதிகாரம் இடத்துல இருக்கணும். அரசு வேலைவாய்ப்புகள் அனைத்தும் தமிழர்களிடத்தில் இருக்கணும்.
இந்த கொஞ்சம் போல் இருக்கிறாங்க, கொஞ்சம் பிரித்து கொடுத்துருவோம், இந்த ஈர வெங்காய புடலங்காலாம் வேண்டாம். நாடு தமிழ்நாடு, ஆட்சியும் தமிழிடத்தில், அரசாங்க வேலையும் தமிழிடத்தில், இதுதான் என்னை பொறுத்தளவு தமிழ் தேசியம். இல்லைங்க அங்கே ஒரு நாடு, அது ரெண்டாவது. முதல்ல இருக்கிற இந்த தாய் நிலத்தில் அதிகார பகிர்வு அப்படின்றத தாண்டி பகிர்வெல்லாம் கிடையாது, அதிகாரம் எங்களுக்கு தான், எங்கள் நாடு எங்களுக்கு தான் அப்படின்றத உறுதி செய்கிறது தான் முதல்ல தமிழ் தேசியம் நினைக்கிறேன். இப்போ இந்த thirumurugangandhi கூட்டத்தை ஃபாலோ பண்ணுறவங்க எதை தமிழ் தேசியம் நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கருத்து பட்டியல் சொல்லுங்கள். அறிவு இருந்தால் மட்டும் அறிவோடு பேசுவோம். நன்றி.
ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கணும் அல்லது விற்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க. அண்ட் இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இதில் புரோக்கரே இல்லாமல் உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணிக்கலாம்.